நான் பாத்ததே இல்லையே இவர்தான் தான் சீதா இவர் ராவணா இந்த சிரிப்புக்கு மயங்க எவ்வளவு கடத்திட்டு போன நீ நீங்க எல்லாரும் ஒட்டுமொத்தமா எங்க இருந்து வர்றீங்க அசோக வளத்தை எரித்து விட்டு ஒளிஞ்சுக்கலாம்னு வந்தோம் அங்க எரியற தீக்கி இங்க பகம் மூச்ச முட்டுது

அங்கே இந்தியன் மாதிரி மலை சோறாடு எடுக்கிறானுங்க அங்கதான் சோறே திங்கிறது இல்லையா ரொட்டி திங்கிறானுங்க அதுக்காக மலை ரொட்டி எடுப்பானுங்களா நாட்டுல விஞ்ஞானம் பெருகி போய் அவன் கம்ப்யூட்டர் காலத்துக்கு பாஸ் ஆகிட்டு இருக்கானுங்க இவனுக்கு என்னடான்னா சட்டியும் குண்டானையும் தூக்கிட்டு வீடு வீட்டுக்கு கம்மஞ்சோத்துக்கும் கஞ்சிக்கு அலைகிறானுங்க பிளட் இண்டியன்ஸ் மழை இல்லைன்னா ஹெலிகாப்டர் வர வச்சு பொடிய தூவனா மழை கொட்டிட்டு போகுது அட அதுவும் இல்லைன்னா ஃபயர் சர்வீஸ் வர சொல்லி சைட்ல ரெயினை விட்டு விட வேண்டியது தப்பு தப்பா ஃபீல் பண்ணிட்டு உலக்கையும் கையுமா அலைகிறானுங்க பிளட் இன் நான்சன்ஸ் குக்கர்ஸ்

முருகா வந்திர முருகா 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 பந்திரு முருகா ஏ முருகா ஓ முருகா எஸ் முருகா எப் முருகா இருக்கா பொண்ணு வரும்போது இப்படி நந்தி மாதிரி நிக்கிறிய பக்தி பரவசத்துல தாயே ஆமா எதுக்கு நீ இப்படி உருண்டு வர்ற ஒரு பொண்ணு எதுக்கே உருளுவா பொண்ணுங்க உருண்டுறதுக்கு இந்தியாவில் என்ன காரணமே கண்டுபிடிக்கல தாயே படவை எதுக்கேருவா ஓ

கொக்கோ கோலா இங்க இருக்கும்போது போது கோலி சோடாவு கலைஞ்ச கதையா போச்சேடா சென்ட்டு பூச்செண்டு பூச்செண்டு சாமி கும்பிட வந்திருக்கிற மாதிரி தெரியுது பின்ன கோயிலுக்கு டீ குடிக்க வர்றாங்க பூனை அன்றாயிரம் பாக்கெட் குள்ள வச்சுட்டு சகனம் பார்த்த மாதிரி இருக்கு உன்ன கூட வச்சிருக்கிறது இங்கிருந்து போயிடுறோம் சாரி பிரதர் பூச்செண்டு உன்னை கட்டிக்கிறதுக்காக கோயிலில் இருந்து கோயந்தா வந்திருக்கேன் நீ ஏன்னு சொல்லு உன் மேல செண்டு மலையா பொழிஞ்சிடுறேன் போட்டால் பூமலாரும் பூச்செண்டு ஓம் விழியோ கருவண்டு நான் பதுங்கிறதுல நண்டு ஓ மேல அடிக்கிற செண்டு இருங்க இந்த அடுக்கு மொழி டேய் கேள்விப்பட்டிருக்கேன் ஊர் எதிரா கருப்பட்டி ஒப்பம் பேரு சீனி ஓத்தா பேரு சக்கரை ஓம் பேரு தேனப்ப ஒரு நாளைக்கு உங்க குடும்பமே நாய் நக்கிய சாக போட்டு செய்யணும்

என்ன குற்றம் கண்டாய் என்னுடைய பாட்டிலே குற்றம் கண்டாயா என்னுடைய வாசிப்பிலே குற்றம் கண்டாயா என்ன குற்றம் கண்டாய் நீங்க பாட்டு நம்ம பாட்டு மாதிரியா இருக்கு நம்மூர் பாட்டா சின்ன பிள்ளைய கூட பாடுமே நம்மூர்ல அடி வாடி எங்க பக்கலங்க, எங்க பக்கத்தை முக்காத்து வாடி ஏ வாடி ஏ வாடி சரி ஒரிஜினல் துப்பாய் பாட்டு ஒன்று பாடுறேன் கேக்குறியா பாட்டு கேட்கவே இல்ல துபாயிலிருந்து பாடுனா மயில் கேட்க என்ன மயில் டிஸ்டன்ஸ் கப்பல் போனாலே மூணு நாள் ஆகும் பாட்டு மட்டும் எனக்கு என்னது அது தெரியுது இடுப்புல கட்டி இருக்கிற அண்ணா கை அவுத்து கண்ணாடியில் கட்டி கழுத்துல எதுக்கு அப்படியே இந்த கைத்த கழுத்துல மாட்டிக்கிட்டு எங்காவது புளிய மரம் இருந்தா போய் தொங்கு இந்த ஊரே சேஃப்டி ஆகிடும் அறிவு கட்ட நாயே நானே வெதர் சரியில்லைன்னு ஃபீல் பண்ணிட்டு இருக்கிற இந்த நேரத்தில் நீ என்ன டென்ஷன் பண்ற அப்ப டாக்டர் கிட்ட போமா மழை வருது வர சொன்ன வேற இன்னும் காணோம் என்ன நீ மூட் அவுட் பண்ற ஆக்கப்புறத்தை கொஞ்சம் ஆற பொறுத்துக்குங்க ஏன் அவசரப்படுறீங்க அண்ணே எனக்கு ஒரு சின்ன சந்தேகம் என்னடா அந்த பொண்ணு வந்த உடனே அந்த முன்னாடி உட்கார வச்சு நீங்க ஓட்டுறீங்களா இல்ல நான் ஓட்டட்டுமா

எப்படியாவது நீ மறிக்கொழுந்து மனசுக்குள்ள பூந்து அவளை என் கூட சேர்த்து வச்சிட சேர்த்து வச்சிட அப்படி சேர்த்து வச்சிட்டா மத்த மாதிரி நாலு ரூபாய்க்கு துண்டு நாலு நாக்கு சுண்டல் பத்து பைசா உண்டியல போட்டு போக கூடாது நோ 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 உனக்கு என்ன வேணும் சொல்லு உலகத்தை சுத்தி பார்க்க மயில்ல போறியா மெயில்ல போறியா ரயில்ல போறியா கமால் தெல்மி அதெல்லாம் வேணாம் துபாய் வாட்சி ஓகே ரேபான் கிளாஸ் ஓகே ஓகே ரோத்மன் சிகரெட் போய் இப்படி பார்த்து உடனே எடுத்து கேட்டு தெரியாதா ஓ ஐ எம் சாரி காட் ஜீன்ஸ் பேண்ட்

கேட்கலாங்களா எங்க கேக்கலாங்களா பிள்ளையார்கின் ஜெயின் உருமா என்னடா இது பூச்செண்டுக்கு கல்யாணம் மறிக்கொழுந்து தொட்டில் கட்ட போற துபாயில தேல் போட்ட துருக்கியில நெறிக்கட்டின கதையா இருக்கு இத என்னன்னு நோண்டி பாத்துறேன் மறிமத என்ன தொட்டிலா கட்ட வந்த கட்டு கட்டு கட்டில பாக்காமலே தொட்டில் கட்டுற கண்ணி பொண்ணு நீ ஆமா நீ எப்போ பார்த்தாலும் கோயிலே சுத்திட்டு இருக்கே நீ என்ன கோயில் காளையா ஏவி எம் முரட்டு காளை மறிகொழு நானோ ஒண்ண சுத்தி சுத்தி வர்ற நீயோ என்ன பத்தி பத்தி விடுற நீயோ தனி கட்ட மச்சான் என்னையா மச்சான்னு சொன்ன சொல்லு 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 நாளைக்கு அம்மன் கோயில் கிழக்கால சினிமா போலாங்கோயில் கிழக்கால இருக்கிற ஒத்த குடிசைக்கு

ஆடு ஓ ஓ சத்தமா மரி நீ மாட்டி ஜல்லு ஜல்லுன்னு என் மனசு ஜில்லு ஜில்லுங்கு அச்க துமலா இடுப்பு இருக்கே இடுப்பு அது துபாய் அடுப்பு என்ன வளைவு என்ன நெளிவு என்ன குழைவு கழுத்து இருக்கே கழுத்து வர்ணிக்க ஏது எழுத்து? மரி! பஞ்சபூதங்கள் அஞ்சு சுவைகள் ஆறு புறங்கள் ஏழு திசைகள் எட்டு ஒன்பது மொத்தத்தில் உலக அதிசயங்களிலே நீ ஒன்று கோபமாயன் கண்ணி நாட்டு பாடலை எட்டு கட்டைக்கு எடுத்து விடுவாயாமே எங்கே ஒரு பாடலை எடுத்து விடு

என்ன சும்மா தண்ணிய வாயில வச்சுக்கிட்டு இருக்கும் போது அடிக்கடி நிலைமைக்குள்ளாத்து கடவுள் மாறி பிள்ளைய காப்பாத்திட்டேன் ஆண்டு உனக்கு நூறு ஆய்ச்சா கொடுக்கணும்ப்பா என் மகளுக்கு புள்ள பொருந்தா உங்க பேரையே வைக்கிறையா உங்களுக்கு அதெல்லாம் இருக்கட்டும் என்னை கிணத்துக்குள்ள தள்ளி விட்டது யாரு நான் தானே ஆபத்துக்கு நான் தான் விட்டேன் உனக்கு நீச்சல் தெரியுமா தெரியாதுல்ல திரும்பி நில்லு குனி உள்ள ஒரு மீன் இருக்கு பாத்துக்கிட்டே நில்லு ஆமா நல்லா பாத்துக்கிட்டேரு வாய பார்த்துக்கிட்டே நிக்காதீங்கடா அந்த பங்கம் போய் ஓட்டுங்க ஏய் தம்பி சுத்தி சுத்தி ஒரே டயர்டா இருக்கு நீ ஓடி போற சோடா வாங்கி வர சரி தலைவா ஏய் படங்க அது என்ன புதுசா தலைய இப்ப அப்படி கூப்பிடுறான் பேசல தலைய வா இப்படி கண்ட கண்ட பயலுக எல்லாம் வா தலைய வா வந்திரு தலைவா வா போ தலைய வா பொந்திரு தலைய வான்னு தான் ஒரிஜினல் தலைவருக்கே மரியாதை இல்லாம போயிடுது இனிமே தலைய வான்னே உன் பண்ணி தலை பிஞ்சு போயிடும் போடா போய் சோடா வாங்கி வாடா டேய் பண்ணி தலை வாடா போடா உடைச்சு வாங்கிட்டு வா சரி உம் பாப்பமா பைன் என்ன முள்ளு குத்துறதுக்கே இந்த சத்தமா ஒரு பைனாப்பிள் தர்றியா புழிஞ்சு தரட்டா நோ நோ நானே புழிஞ்சுக்கிறேன்